டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிப்பில் சிவகார்த்திகேயன், அதர்வா, ரவிமோகன் நடிப்பில் பராசக்தி இப்போது திரையரங்குகளில்.
ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா சனீஸ்வரன் அப்படின்னு சொன்னாலுமே எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். எனக்குமே கூட கொஞ்சம் பயம் தான்.
பயம்
அதுவும் அந்த குறிப்பாக அந்த அஷ்டமத்து சனி, ஏழரை சனி அப்படின்னா இப்போ எல்லாருமே ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய பரிகாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம்.
பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
உண்மையிலேயே ஒரு ஜாதகத்துல வந்துட்டு sani bhagavan என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணுவார், எந்த இடத்துல இருந்தா ரொம்ப சிறப்பு மேடம்?
சிறப்பு.
முதல்ல வந்து நான் ஒவ்வொன்றா நான் கேட்டுட்டு வரேன். முதல்ல ஒரு லக்னம் இருக்கு அப்படின்னா லக்னத்திலேயே எந்த லக்னமா வேணா இருக்கட்டும், லக்னத்துல சனி இருந்தா என்ன பலன்?
இப்போ சனின்னு சொல்லிட்டீங்க. சனியை பார்த்து பயப்படுறோம். அது ஏங்கிறதுக்கு விளக்கம் என்னன்னா, சனி வந்து பூமியை விட 764 மடங்கு பெரிய கிரகம். அப்படி இருக்கும்போது நான் இங்கே இருக்கேன், 2 கேமரா இருக்குன்னா நம்மளை சுற்றி 764 hidden cameras are there. 764 camera நம்மளை வாட்ச் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம அதை விட்டு மீற முடியுமா? முடியவே முடியாது. நம்ம ஒரு ரூமில் கதவை சாத்திக்கிட்டு ஒருத்தரை கொலை கூட பண்ணிடலாம். அங்கே வந்து எவிடன்ஸ் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த 764 கேமராஸ் நம்மளை பார்த்துட்ருக்கு. இன்னொன்று சனி சொல்கிறது என்னென்னா, விட்ட இடத்துலேருந்து துவக்கம். அதாவது நான் இந்த ஜென்மத்தில் ராகு தசையில் இறந்து போகிறேன்னா அடுத்த ஜென்மத்தில் ராகு தசையில் பிறப்பேன். மதுரையில் பஸ்ஸை விட்டு இறங்குனா மதுரையில் தான் ஏறணும். சென்னை வந்துட்டு நான் சென்னையில் பஸ் ஏறி போகணும், லைக் that. அப்புறம் சனி கர்மாகாரகன். அது கர்மாகாரகன்னா என்ன, கர்மகாரகன்னா என்னன்னு ஒரு சிலர் என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. ரெண்டுமே போத் are same. கர்மா அப்படின்னா சான்ஸ்கிரிட், கர்மம்னா இது. சனி சுருக்கமாக சொல்ல போனால் நம்ம ஒரு பாலை எடுத்து சவத்தில் த்ரோ பண்ணால் திரும்ப பால் நம்மக்கிட்ட வரும். அதுதான் சனி. அவர்கிட்டேருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. அதனால தான் அவர் துலாத்தில் வந்து உச்சமடைகிறார். தராசு இல்லையா, துலாத்தில் உச்சமடைகிறார், சென்டர் பாயிண்டில் உச்சமடைகிறார். துலாத்தில் இந்த முள்ளில் சரிங்களா உச்சமடைகிறார். இந்த சைடு நம்மளுடைய குட்ஸ் அண்ட் பேட்ஸ் இருக்கும். அதில் அவர்கிட்ட ஐஸ் வச்சோ பரிகாரம் பண்ணியோ இல்லை திருநள்ளாறு போய் கிடையா கிடந்தாவோ there is no use. இன்னும் திருநள்ளாறு அஷ்டம சனி ஜென்மச்சனியில் போகிறவங்க ஏற்கனவே அவருடைய தாக்கத்திலிருந்து அங்கே போய் இன்னும் கொஞ்சம் சனியோட ரேஸை வாங்கிட்டு தான் வருவோம். அந்த சூட்சமம் தெரியாமல் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் சொன்ன மாதிரி 12 கட்டத்துலேயும் சனி இருப்பார். அந்த 12 கட்டத்தில் அவர் ஒவ்வொரு இடத்துக்கு வரும்போதும் அங்கே என்ன நான் சொன்ன மாதிரி என்ன டைப்பில் இருக்காரோ அதுக்கேற்ற பலனை நமக்கு செய்வார். இப்போ லக்னத்தில் சனி, இது எல்லாமே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜோதிடம் is not a science. சயின்ஸ்னால் லக்னத்தில் சனி இப்படி தான் இருப்பாங்களா சயின்ஸு. இதுக்கு கீழே கமெண்ட்டு எனக்கு லக்னத்தில் சனி இருக்குது, இப்படி இல்லை அப்படி இல்லை அப்படின்லாம் சொல்லாதீங்க. லக்னத்தில் சனி, லக்னத்தில் இருக்க சனி 3 7 10 பாப்பார் மேம். 3ங்கிறது இளைய சகோதரம், 7 நம்மளுடைய வாழ்க்கை துணைவி, 10ங்கிறது நம்மளுடைய தொழில். ஸோ லக்னத்தில் சனி இருக்கவங்க கடின உழைப்பாளி, நேர்மையாக இருப்பாங்க, ரொம்ப தனிமை விரும்பியாக இருப்பாங்க. சனி குளிர், ஐஸ் கட்டி, தனிமை சரிங்களா. அப்படி இருக்கும்போது ரொம்ப தனிமை, குளிர் பிரதேசங்கள் பிடிக்கும். லக்னத்தில் சனி இருக்கவங்கள பாருங்கள், அடிக்கடி டூர் போவாங்க, நல்லா ஜில்லுன்னு இருக்க ஏரியாஸ் பிடிக்கும். இன்னொரு ஒரு பெக்யூலியர் பாயிண்ட் சொல்கிறேன், எல்லாரும் வந்து இப்போ உள்ள யங்கர் ஜென்ரேஷன் நோட் பண்ணிக்கோங்க. லக்னத்தில் சனி இருக்க பையனை நீங்கள் காதலிச்சிங்கன்னா உங்களுக்காக அவர் எந்த பேஸ்மெண்ட்டுக்கும் இறங்கி போய் அடிமையாக போவார்.
ஓ, அப்படியா?
ஆமாம், நீங்கள் வந்து இனிமேல் ஜாதகம் லக்னத்தில் சனி 7ல் சனின்னு ஜாதகத்தை ரிஜெக்ட் பண்ணவே வேணாம். லக்னத்தில் சனி இருக்கிற ஒரு மனிதர் வந்து உங்களுக்கு ஹஸ்பண்டாக கிடைச்சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களை ரொம்ப கீழே போய் லவ் பண்ணுவார்.
எந்த லக்னமா இருந்தாலும் பரவாயில்ல.
எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்தில் சனி இருக்கு ஒருத்தர் நல்லாவும் இருக்குன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு இல்னஸ் ஆயிரோம்னா நமக்கு எல்லா பணிவிடைகளும் செய்வாங்க. அதாவது கணவர் ஆண் மகன் செய்யக்கூடாதுன்றதுலாம் இல்லாமல் இவ்வளோ வந்து ஒரு மனுஷன் காதலிக்க முடியுமா நம்மளை அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் லக்ன சனி.
இப்ப இரண்டாம் பாவகத்துல லக்னத்துல இருந்து இரண்டாவது இடத்துல இருந்துச்சுன்னா
2ல் சனி இருக்கவங்க மல்டிபிள் லாங்குவேஜ் பேசுவாங்க. 2ல் எனக்கு சனி இருக்கு, எந்த லக்னமாக வேணா இருக்கட்டும், 12 லக்னத்தில் 12 லக்னத்துக்குள்ளே தான் சனி இருக்கணும்.
எந்த லக்னமா இருந்தாலுமே.
13வது கட்டத்துக்கு போனாலும் சரி 2ல் சனி இருந்தால் மல்டிபிள் லாங்குவேஜ். நம்ம ஃபார்மர் சிஎம் ஜெயலலிதா அம்மாவுக்கு லக்னத்தில் சனி, சாரி 2ல் சனி. அவங்க எத்தனை லாங்குவேஜ் பேசுவாங்க? மோர் தென் 5 லாங்குவேஜ் ஃப்ளூயண்ட்டாக பேசுவாங்க. ஸோ ரஜினிகாந்த் சாருக்கு 2ல் சனி. தமிழே இங்கிலீஷ் மாதிரி பேசுவாரா? அவர் பேசுகிறது ஸ்டைலாக பேசுவார்ல, அதெல்லாம் 2ல் சனி. 2ல் சனி இருந்தால் அவர் பிறந்தது ஒரு இடம், ஜீவனம் இங்கே வெளியிடம், படிப்புக்காக தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் சனி வந்துட்டார்னா தொழிலுக்கு வெளியே போங்க, வெளிநாடு போங்க. லக்ன சனியும் வெளிநாடு வெளியூர் நல்லது.
லக்னத்துல இருந்து மூன்றாவது இடத்துல சனி இருந்தா.
3ஆம் இடத்தில் சனி இருந்தால் இளைய சகோதரத்தால் ஒரு மனக்கசப்பு வரும். நம்மளோட சின்னவங்களால ஒரு மனக்கசப்பு வரும். நம்மளோட சின்ன பசங்க, நம்மளோட இளைய சகோதரம் சோம்பேறியாக இருப்பாங்க, அவங்க கொஞ்சம் ஐசோலேட்டடாக இருப்பாங்க. கம்யூனிகேஷன், டாக்குமெண்ட்ஸ் அது மாதிரியான விஷயங்களில் கவனம் வேணும். அடிக்கடி நான் கார்டை தொலைச்சிட்டேன், டிரைவிங் லைசன்ஸை தொலைச்சிட்டேன், ஆர்சி புக்கை தொலைச்சிட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு 3ல் சனி இருக்கும். நான் 3 வந்து பார்க்கும். அது போல் இருக்கிறது 3 மேம்.
லக்னத்துல இருந்து நாலாவது இடத்துல சனி இருந்தா
4ல் சனி வீடு மனை வாகனம் சுகம் அப்படிங்கிற இடத்துல சனி போகிறாரு. அப்படி இருக்கும்போது அதில் ஒரு தாமதம். சனி இருக்கிற இடத்தோட யோகம் வந்து கிடைச்சிரும். சனி 4ல் இருந்ததுன்னா வீடு மனை வாகனம் உண்டு, சுக போக வாழ்க்கை உண்டு, தாமதமாக உண்டு, ஆனால் நிலையாக உண்டு. வீடு மனை வாகனம் உங்களுக்கு உண்டுன்னு அடித்து சொல்லிடலாம். கொஞ்சம் பொறுங்க, ஒரு 35 வயசாகட்டும். அதாவது சனி எந்த இடத்துல இருக்காரோ அந்த பாவகத்தில் நமக்கு ஸ்லோவாக தான் கிடைக்கும், ஆனால் பெர்மனண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மைண்டில் வச்சுக்கணும். வயசு கூட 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 சனியோட பவர் அதிகமாகும்,
யோகம் அதிகரிக்கும்.
யோகத்தை கொடுத்துரும். அப்போ சனி வீக்னஸ் என்ன? சனி அந்த இடத்துல இருக்காரு, அதில் எதை கெடுப்பாருன்னா அந்த இடத்துல இருக்க உறவை கெடுப்பார். 4ல் சனி இருந்தால் அம்மாவுக்கு இல்னஸ், அம்மா விட்டு பிரிஞ்சு இருக்குது, அம்மாவுக்கு ஏதாவது 4னா தாய் ஸ்தானம், அம்மாவுக்கு ஏதாவது இஷ்யூஸ் வந்துட்டு இருக்கும், நமக்கும் அம்மாவுக்கும் ஆகாது.
லக்னத்துல இருந்து ஐந்தாவது இடத்துல சனி இருந்தா
5ஆம் இடத்தில் சனி பூர்வ புண்ணிய சொத்துக்கள் அனுபவிக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம், பேச்சு கம்மியாக வரும். 2ல் சனியும் சரி, 2ல் சனி இருந்தாலும் பேச்சு தாமத பேச்சு உண்டு. 5ஆம் இடத்துல சனி இருக்கும்போது அடிப்படை கல்வி தடைபடலாம், தாமத கல்வி இருக்கலாம், ஹையர் ஸ்டடீஸ் ஒன்றும் லேட்டாக படிப்பாங்க.
அடிப்படை கல்வி 4ஆம் பாவகம், அதை முடிச்சுட்டு ஹையர் ஸ்டடீஸ் பிஜின்னு வரும்போது 5. அது வந்து லேட் ஆகும், இல்லை ஒரு தாமதத்தை கொடுக்கும். பின்னாடி அஞ்சல் வழி கல்வி அதெல்லாம் வந்து 5இல் சனி.
இது 5ஆம் இடம் சொல்லுவது வந்து புத்திரம் சொல்லுவாங்கல்ல, 5ல சனி இருந்தா புத்திர பாக்கியம் தடைப்படுமா?
புத்திர பாக்கியம் கொடுக்கும். ஒரு சின்ன தாமதம் இருக்கிறது நல்லது. ஆனால் எனக்கு உடனே கிடச்சிருச்சு, 5ல் சனி எனக்கு புத்திரம் கிடச்சிருச்சுன்னா அதில் கவனம் அப்படின்னு சொல்லணும் ஜோதிடர்கள்.
ம். ஓகே.
எது நமக்கு தடைப்பட்டிருக்கோ அது நமக்கு சீக்கிரம் கிடைக்கக்கூடாது, ஸ்ட்ரகிள் பண்ணி கிடைக்கணும்.
ஓ!
அது ஸ்ட்ரகிள் பண்ணி கிடைக்கல, எனக்கு இது கிடைச்சிருச்சுன்னு சொல்லும்போது இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் குழந்தை பிறந்தோடனே பிரிஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் குழந்தைய கொடுத்துட்டு செப்பரேட் பண்ணி விட்டுரும்.
ஆமா. பிரிச்சுடுவாங்க.
அதுவும் ஒரு வகையில் புத்திர தோஷமாயிடும். ஏன்னா அப்பா குழந்தைய பிரிஞ்சிருப்பார், அம்மா தூக்கிட்டு போயிடுவாங்க, புத்திர தோஷத்தை கொடுக்கும். அதாவது கிரகம் வந்து அதோட வேலையை செஞ்சே தான் ஆகும். அந்த கிரகம் வந்து செய்யலை அப்படின்னு நம்ம வந்து நினைக்கக்கூடாது. அது வேற விதத்தில் செஞ்சு விட்டு போயிடும், சம்மந்தம் இல்லாமல் செஞ்சிடும்.
இப்போ லக்னத்துல இருந்து 6வது இடத்துல சனி இருந்தா?
கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரி அப்படிங்கிறது தான் 6ஆம் பாவகம். அங்கே வந்து அது இன்னொன்று 6ங்கிறது 100 பேரை வச்சு வேலை பார்க்குறது, வேலை வாங்குற ஒரு முதலாளிங்கிறது 6. காலையில் எழுந்திரிச்சு செயின் லைஃபாக போயிட்டே இருக்காங்க, அந்த வேலையை விரும்பி பண்ணாங்கன்னா அது 6. லக்னத்தில் 6ல் சனி இருக்கவங்க வேலையை லவ் பண்ணி பண்ணணும். எனக்கு இது கசக்குது, எனக்கு பிடிக்கல, நான் வழி இல்லாமல் போகிறேன் அப்படிங்கும்போது சனி ஒரு அடி அடிச்சிருவார். வேலைக்கு நம்ம அடுத்து போக முடியாது.
லக்னத்துல இருந்து 7வது இடம்.
7ஆம் இடத்தில் சனி இருந்தாருன்னா லக்னத்தை பார்ப்பார். லக்னத்தில் இருக்க சனியும் 7 பார்க்கும். 7இல் சனி லக்னத்தில் சனி திருமண தடைன்னு ஒரு சேயிங் இருக்குது. அப்படி கிடையாது. வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து நமக்கு பிஸ்னஸில் ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்னொன்று வெல் நாலேஜாக இருப்பாங்க. ஒரு பார்ட்னர்ஷிப்பில் நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் தொடங்குறோம், நாம 2 பேரும் ஒரு சேனல் தொடங்குறோம்னா எனக்கு ஜோதிடம் தெரியும், உங்களுக்கு ஆங்கரிங் தெரியும், அது மாதிரி ஒரு டைஅப் கிடைக்கும். ஒரு ஃபேக்ட்ரி தொடங்குறீங்கன்னா 7இல் சனி இருக்க உங்களுக்கு இருந்ததுன்னா உங்களுடைய நண்பன் வந்து ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் திறந்தீங்கன்னா பைத்தான் தெரிஞ்சவனா வருவான், நீங்கள் பணம் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க.
ம்.
அதுபோல் 7இல் சனி தான்.
லக்னத்துல இருந்து 8வது இடத்துல சனி இருந்தா?
8இல் சனி வந்து ஒரு சர்ஜரி, ஒரு விபத்து, கடன், வம்பு, வழக்கு கண்டிப்பாக ஒரு முறை வாழ்வில் ஒரு முறை. ஆனால் அதுக்கப்புறம் லைஃப் வந்து அப்படியே திருப்பி போட்டு டேர்ன் ஆகும். ஆராய்ச்சி, ரொம்ப ரிசர்ச் பண்ணுறவங்க, பெரிய பிஹெச்டி படிக்கிறவங்க, நிறையா இல்லாத விஷயங்களை கண்டுபிடிக்கிறதெல்லாம் 8இல் சனி. 8இல் சனி.
8ல் சனி. 9ல் சனி இருந்தா லக்னத்துல இருந்து?
9ல் சனி இருந்தால் லக்கு, அவ்வளோ சீக்கிரம் லக்கு கிடைக்காது, தாமதம். 9இல் சனி தந்தையை பிரிஞ்சு வெளியே இருப்பாங்க. இப்போ என்னுடைய ஜாதகத்தில் 9இல் சனி, எங்கள் அப்பா என் திருமணத்துக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் வெளியூர்லேருந்து வந்தாங்க. இன்னொன்று நம்மளும் தூரதேசத்துக்கு போய் ஒர்க் பண்ணுறது 9இல் சனி. 9ங்கிறது பாக்கியஸ்தானம். பாக்கியம் பின்னாடி, பாக்கியம் இல்லைன்னு சொல்லக்கூடாது, பாக்கியம் உண்டு பின்னாடி.
ம்.
ஒரு 45 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது.
ஓகே. 10ல் சனி இருந்தால்?
10இல் சனி அப்படின்னா இந்த கர்ம புத்திரம் லேட் ஆகும், குழந்தை வந்து டிலே பண்ணுறது, நிலையான தொழில். ஃபஸ்ட்டு 1 2 தொழில் வந்து விரயம் பண்ணாலும் 3வது தொழில் நமக்கு கண்டிப்பாக உண்டு. அதில் ஜீவனம் உண்டு, இறுதி வரை வருமானம் உண்டு.
11இல் சனி இருந்தா?
11இல் சனி இருந்தால் சேவிங்ஸ் இருக்காது. நீங்கள் லேக்ஸ் கணக்கில் நம்மளும் சேவ் பண்ணி வச்சுப்போம். ஏதோ ஒரு விஷயத்துக்காக நமக்கு சேவிங்ஸ் இருக்கணும்னு நீங்கள் வைக்கவே வைக்கக்கூடாது. பணம் வர வர அதை எப்படியாவது இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றிடணும். 11இல் சனி. 11ங்கிறது சித்தப்பாவுக்குடைய பாவகம். சித்தப்பாவுக்கு வந்து குழந்தைகளால் தோஷம், குழந்தை புத்திர தோஷம் இருக்கும், இல்லை புத்திரரால் கவலை இருக்கும். சித்தப்பாவுக்கும் நமக்குமான ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்காது. சித்தப்பா கடைநிலை ஊழியராக அரசாங்கத்தில் வேலை பார்க்கலாம், அரசியலில் இருக்கலாம். இன்னொன்று சித்தப்பாவே இல்லாமல் இருக்கலாம். இதெல்லாம் 11இல் சனி.
12இல் சனி இருந்தால்?
12இல் சனி தான் நான் சொன்ன மாதிரி நம்ம கர்ம கணக்கை க்ளீன் பண்ண போகிறாருன்னு அர்த்தம். இந்த ஜென்மத்தில் உன்னுடைய கர்மாஸ் எல்லாத்தையும் நான் வச்சு செய்ய போகிறேன், நான் கவனமாக இருக்கணும். நம்ம ரொம்ப சோதனைகளை வந்து 12இல் சனி சந்திச்சாலும் ஓகே, நமக்கு வந்து நல்ல அந்த அந்த பிறவி முடியறதுக்குள்ளே நம்ம சொர்க்கத்தை பார்த்துருவோம். அது 12இல் சனி ஒரு பாதி வாழ்க்கை நம்மளை செஞ்சாலும் மீதி வாழ்க்கையில் நமக்கு சொர்க்கத்தை காமிச்சிரும். ரகசிய கணக்குகள்லாம் இருக்கும், ரகசிய சேவிங்ஸ் இருக்குது 12இல் சனி. 12இல் சனி இருக்கவங்களுக்கு வீட்டுக்கு தெரியாமல், மனைவிக்கு தெரியாமல், யாருக்கும் தெரியாமல் சீக்ரெட்டாக ஒரு வைப்பு தொகை,
ஓ, செகண்ட் சேனல் ஓபன் பண்ணியிருப்பாங்களா?
செகண்ட் சேனலில் ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க, பணம் வச்சுருப்பாங்க.
பணம் வச்சிருப்பாங்களா?
செகண்ட் சேனலுக்கு வேற ரெண்டு மூணு பேர். அப்புறம் சனி வந்து நீங்கள் இப்போ நம்ம குழந்தைய பற்றி பேசுகிறோம் இல்லையா, எந்த ஒரு விஷயமுமே தாமதமாகுது, கொஞ்சம் டிலேட் ஆகுது. அந்தந்த அதிபதிகளை பார்ப்போம். 5 திருமணத்துக்கு 7. ஒரு விஷயம் உனக்கு இல்லை அப்படின்னு மறுக்கப்படுறது இல்லைன்னு சொல்கிற ஆள் சனி. இது உனக்கு கிடையாது.
இல்ல.
சனியோட நிலைப்பாட்டை வச்சு அவருடைய இதை வச்சு கிரக சேர்க்கைகள் எங்கே இருக்காருன்றதை வச்சு இந்த விஷயம் உனக்கு கிடையாதுன்னு சொல்லிடலாம். எல்லா மனிதனுக்கும் நான் எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி ராமராக இருக்கட்டும், கிருஷ்ணராக இருக்கட்டும், எல்லா மனிதனுக்கும் தடைகள் இருக்குது. அதை சொல்கிறவர் சனி.
கண்டிப்பாம்மா. ஜாதகம் ரீதியாகவும் சரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு எங்க கூட பகிர்ந்துகிட்டீங்க. நிறைய சுவாரஸ்யமாக இருந்தது. யாரும் சொல்லாத தகவல், அறியாத தகவல்கள் இருந்தது.
சரிங்க.
எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.